ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் கர்த்தாவே நீரே என் தேவன் உம்மை உயர்த்தி உன் நாமத்தை துதிப்பேன் நீர் அதிசயமானவைகளை செய்தீர் உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள் நீர் நகரத்தை மண்மேடும் அரணான பட்டணத்தை பாழும் ஆக்கினீர் அந்நியரின் ராஜதானியை ஊராயிராத இராத படிக்கும் என்றைக்கும் கட்டப்படாத படிக்கும் செய்தீர் ஆகையால் பலத்த ஜனங்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்கள் கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும் கொடூரமானவர்களின் சீரல் மதிலி மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைகளுக்கு வெள்ளனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிறீர் வறட்சியான இடத்தில் காங்கை மேகத்தினால் தனிவது போல் அந்நியரின் மும்முரத்தை தனிய பண்ணுவீர் மேகத்தின் நிழலினால் வெயில் தனிகிறது போல் வெளவந்தரின் ஆரவாரம் தனியும் சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார் அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்ச ரசமும் ஊனும் நினமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசமும் நிறைந்த இருக்கும் சகல ஜனங்கள் மேலும் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார் அவர் மரணத்தில் ஜெயமாக விழுங்குவார் கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார் கர்த்தரே இதைச் சொன்னார் அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன் இவருக்காக காத்திருந்தோம் இவர் நம்மை ரட்சிப்பார் இவரே கர்த்தர் இவருக்காக காத்திருந்தோம் இவருடைய ரட்சிப்பினால் கூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும் கர்த்தருடைய கரம் இந்த மலையிலே தங்கும் கூலம் எருக்கலாய் மிதிக்கப்படுவது போல மோவாப் அவர் கீழ் மிதிக்கப்பட்டு போம் நீந்துகிறவன் நீந்துவதற்காக தன் கைகளை விரிப்பது போல் அவர்கள் கைகளை அவர்கள் நடுவிலே விரித்து அவர்கள் பெருமையையும் அவர் கைகளின் சதி சற்பனைகளையும் தாழ்த்தி விடுவார் அவர் உன் மதில்களுடைய உயர்ந்த அரணை கீழே தள்ளி தாழ்த்தி தரையிலே தூளாக அழிப்பார்